வாழ மாட்டையா இடிச்சிட்டு போற
கண்ணால மயங்கிறிய செம்மங்கட்டையா.
முன்னால தட்டி போட்ட வாழ மாட்டையா இடிச்சிட்டு போறாளே குதிரையில அழிகள நீ தாண்டி வந்த மயிலா உனக்கும் எனக்கும் இருட்டி பொறுத்தும் ஒன்னாச்சு.
ஆளு யாரு நிக்கிறாங்க? நானு கண்ணே கண்ணே தெரியல.
அம்மா
அடடே மூதேவிய
எங்க அப்பா ஒரு அடி அடிக்குது, என்னத்துக்கு உனக்கு மன கஷ்டமே வேணாம், நான் வைக்க மாட்டேன் எப்பவுமே. கொஞ்ச நேரம்
என்ன பச்சா
சூப்பரா இருக்குது. நான் குச்சி அடிக்கிறேன், உட்காரு.
என்னத்தை பத்தி அடிக்கிறாங்க?
ஜாடி ஜாடி குச்சி அடிக்கிறேம்மா.
மொட்டையா பேசாத மகன, பத்த பத்தியா வீங்கி போடும்.
மூணு கட்டி அந்த கட்டி அடிக்கிறேன். உட்காரு உட்காரு.
கட்சி அறிவு கட்டணும் வாங்க.
ஏம்மா
என்ன பாட்டு அமக்கலமா வரும்போது சந்தோஷமா இருக்கு.
ஒரு உற்சாகமா வர. ஆமா, அப்படியே மலையை தாண்டலான்னு ஒரு சந்தோஷமா வந்துங்கிறேன்.
என்னடா சந்தோஷம் உனக்கு? மலையா?
ஆமா, அப்படியே மலையை தாண்டிடலான்னு.
மலை தாண்டறதுக்கு வயசுக்கு தான் உனக்கு. மலையை தாண்டறதுக்கு வயசுக்கு தான் கேக்குறேன்.
விட்டு பாரு அம்மா, எப்படி தாண்டுறன்னு மட்டும் பாரு, நீ விட்டு பாருண்ணா எப்படி தாண்ட பாருன்னு சொல்றேம்மா.
எப்படி தாண்ட போறப்பா?
எனக்கு ரொம்ப நாளா மலையை தாண்டணும் தாண்டணும் எனக்கு ரொம்ப நாளா ஒரே ஆசை ஆசை.
உனக்கு ஆசை, உன் ஆசை நிறைவேறணும், நீ தான் செய்யணும்.
எங்க ஊர் வெள்ளி மலையில ஏறுறேம்மா, எங்க ஊர் வெள்ளி மலை ஏறுறேன்.
வெள்ளிமலை. ம்,
மலையை தாண்டலாம் ஏறினாங்க மலை உச்சிக்கு போயிட்டேன்.
மேல போயிட்டேன்.
மலை உச்சிக்கு போனோன்னா டைம் பார்த்தா டைம் 6 மணி அம்மா.
சாயந்தரமா காலையிலையா?
காலையில 6 மணி ஆகுமா, இட்டு போகுது. நைட்டு 6 மணி தான் ஆகுதுன்ற. இல்லையம்மா நீ நைட்டு 6 மணி ஆகுது. ஆன உடனே எனக்கு அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆகுது, உதறுது.
கை கால்ல உதறுதா?
இருட்டாகி போச்சு. மிருகங்களாம் வந்தா என்ன பண்றது? அப்படியே மலை தாண்டினா அவ்வளோ தாண்டி சரி இன்னைக்கு விட்டு நாளைக்கு தாண்டிடலான்னு சொல்லிட்டு ஏறின மாதிரியே இறங்கினேம்மா.
மறுபடியும் இறங்கிட்டேன்.
இறங்கிட்டேன், வழி மாற்றி இறங்கிட்டேம்மா.
இறங்கி அடப்பாவி,
என்னை ஒரு மோட்டு பக்கத்துல எங்கேயோ தள்ளி முச்சு போனா யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
யாரும் ஆள் இல்ல அங்க
ஒரே ஒரு குச்சி மடங்குதும்மா.
காட்டுல.
ஆமா, அந்த பயமா தான் இருக்குது.
ஐயோ பயமா இருக்காது?
என்ன பண்ணுதேம்மா, எல்லாம் தாங்க மலை தாண்டி ஆகணுமே.
என்ன பண்றது?
அப்படியே என்ன பண்ண, ஒரே ஒரு குச்சில ஒரே ஒரு கன்னி பொண்ணு மடங்குதுமா.
ஒரே ஒரு குடிசைல ஒரே ஒரு பொண்ணு.
ஒரே ஒரு கன்னி பொண்ணுக்குது.
ம் ம் அம்மா தாய்க்குளமே,
நான் போய் கேட்டேன், அம்மா தாய் குலமே இன்னைக்கு ஒரு நைட்டு உணவு தங்கிட்டான்னு கேட்டேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
என்னம்மா
தனியா இருக்க ஒரு பெண்ணை பார்த்து இப்படி கேட்ட சும்மா இருப்பாங்க யாருன்னா?
ஏம்மா நான் தப்பா கேட்டேன், இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் நான் இங்க தங்கிட்டுமான்னு கேட்டேன். என்ன பண்ணி சரி தங்கிங்க என்ன ஊருன்னு கேட்டாங்க. ஏம்மா இதே மாதிரி பல நேரத்துல இருந்து வந்தேன், நான் மலையை தாண்டலான்னு வந்தேன், என்னால் இப்போ வந்து டைம் ஆயிடுச்சுனால மலையை விட்டு தாண்ட முடியலனால இறங்கிட்டுமான்னு சொன்னேன். சரி இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் படுத்துக்குப்பான்னு சொல்லிச்சு.
பரவாயில்ல.
அருமையா பாயை போட்டாங்க. 3 தலைகாணி எடுத்தாங்க.
மூணு தலைகாணியா?
ஆமா, அவங்களுக்கு ஒரு தலைகாணி, எனக்கு ஒரு தலைகாணி, இதோ ஒரு தலைகாணிக்கு பாரு.
எதுக்கு? ஓ தலைக்கு. உனக்கு ஒரு தலை தலைகாணி.
அது வந்து எங்களுக்கு ரெண்டு பேரும் பாதுகாப்பு, என்னுடைய கருப்புக்கு பாதுகாப்பு.
குறுக்கா உன் கற்பு பறி போயிடும்ல.
குறுக்கும் என் கருப்பு பறி பெருசாச்சம்மா, என்னுடைய கருப்பு பறி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏம்மா நைட்டு ஃபுல்லா தூங்கிக்கினா நான் தலைகாணி எனக்கு தூக்கமே இல்லை.
அம்மா தாயே.
அப்படியே தலைகாணியே கை வச்சு கை வச்சு தூங்கிக்கினாங்கிறேம்மா. போயிது வந்து 6 மணி.
அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், எம்மா தாய்காலமே இன்னைக்கு ஒரு நைட் இங்க தங்க வச்சதுக்கு எனக்கு உனக்கு ரொம்ப நன்றிமான்னு சொன்னேன்.
நன்றி. இது ஒரு நாள் எனக்கு தங்கினதுக்கு.
என்னத்துக்கு வந்தேன்னு கேச்சு.
ம்
ஏம்மா இன்னைக்கு ஒரு நைட் இங்க தங்க வச்சு அதுக்கு நன்றிமான்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ண, நீங்க எங்கப்பா போறேன்னு கேட்டு, நான் அந்த மலையை தாண்டத்துக்கு போறேன்னு சொல்லி சொன்னேன்.
பரவாயில்ல.
அந்த பொண்ணு பார்த்து என்ன ஒரு கேள்வி கேட்டு வரியம்மா, நீ நைட்டு ஃபுல்லா அந்த தலைகாணியா தாண்டு, நீ எங்கடா அந்த மலையை போய் தாண்டு போறேன்னு கேட்டு.
என்னடா கேட்டா?
இது நியாயமா? உனக்கு தேவையான நீ கூட வந்து உள்ள வாம்மா, உன் தலைகாணி நான் கூட தாண்டி உள்ளால வரலான்னு பாக்குறேப்பா.
ஒண்ணும் இல்ல, தலகாணி நீ நானும் படுக்கணும்.
ஆமா, நான் இதெல்லாம் தாண்டலன்னு பாக்குறேன்.
மூதேவி மூதேவி. ஏய், இதுக்கு தான் சொல்றது, யாரு எந்த இடத்துல இருக்கணும்னு ஒரு விவசாயம் ஒண்ணு இருக்குது.
அம்மா விவசாயம் இருக்குதேம்மா,
உன்னை வெளியவே குடிச்சுக்கு வெளியே படுக்க வச்சிருந்தாலும் அவ சரியா இருந்திருக்கும். சரி, புண்ணியமா படம் ஆபத்தா இருக்குதே, ஆபத்துல காப்பாத்துறேன்னு சொல்லி ஒரு குறுக்கு படுக்க வச்சு
சரியா இருந்திருக்கும். அம்மா நான் ஒண்ணு சொல்லியே, அவ கேட்ட கேள்வி என் நெஞ்சில அப்படியே இருக்குதம்மா. ஐயோ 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 ஐயோ
டேய் டேய் டேய், யாரா அவன்?
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் டேய், என்ன பண்ணுடா?
எஜமான் நல்லா தானே வந்தாரு, கூடிக்காரர் நல்லா தானே வந்தாரு.
யாரு என் வீட்டுக்காரா? மெல்ல தானே வந்தாரு, மெல்ல தானே வந்தாரு. என்ன ஆச்சு அவருக்கு?
பஸ்ஸில் கூட சீட் இல்ல உட்கார மாட்டாரு.
என்ன ஆச்சு அவருக்கு? ஐயோ,
நாடகம் முடிச்சுட்டு தூக்கி தூக்கி பொம்பளை மேல விழுந்து உதவாய்க்கின்னு கூட நாடகம் வந்தாரு.
அட பாவி, அவருக்கு தெரியாது எப்படி அவனு. என்ன ஆச்சு அவருக்கு?
ஏம்மா நல்லா தானே வந்தாரு 9:45 மணிக்கு.
நல்லா தானே வந்தாரு. நீ தானே சாப்பாடு கிட்ட மன கூட
கோய்கறி கோயம்பு வச்சா வேண்டி அடி பொல பொண்ணு கொண்டாரம்மா.
சாப்பிட்டாரு. யாரா இல்ல சொன்னது?
வந்து பாய் போட்டு பத்தாயிரம் பாரும்மா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
நான் என்னம்மா சொல்லுவேன்?
என்னடா
ஏம்மா மன்னர் ஆயத்துதான் காரணம் அம்மா,
என்ன சொன்ன?
மன்னர் ஆயத்துதான் காரணம்.
வர சொன்னாரா?
வர சொன்னாரேம்மா.
வர சொன்னதுக்கு அவங்க வீட்டுக்காருமா எம்மா நல்லா தான் வந்தாரு, நல்லா கோழி கறி சொன்னாரு, இவரு சும்மா வந்துட்டு ஏஞ்சு தொடப்ப கட்ட மூஞ்சி மோகர கட்டி போயிரு புறம்போக்கு நாயே.
ஏம்மா நான் தப்பா சொல்லியே ஏம்மா. மன்னர் ஆயத்துதான் அரசாவை காரணம்.
வா வா.
வணக்கம் எஜமா.
வாழ்க்கை என்னடா
இப்பதான் உங்க சம்சாரத்தாண்ட போயிட்டு வரேன். நல்லா செய்யறாங்க வேலை.
ஏய், என்னடா சொல்ற?
உன்னால முடியாது எஜமா, உன்னால முடியாது.
டேய், என்னடா வார்த்தை பேசுற?
அம்மா அப்படியே புடிச்சி அடிக்கிறாங்க பாரு. நான் எதிரே பார்க்கல, இந்த அளவுக்கு அடிப்பாங்களே.
என்னத்துடா பூச்சி அடிக்கிறாங்க அம்மா?
ஜாதி புடிச்சி அடிக்கிறாங்க மச்சான்.
தெளிவா சொல்ல அந்த கம்யூனிட்டியா.
அது அம்மா வந்து கொண்டே இருக்கிறாங்க எஜமா. அமருங்க எஜமா.
அன்பு மலர் பாதமதை பணிந்தேனே, குற்றமெல்லாம் நீங்கிடவே தொழுதேனே. அன்பு மலர் பாதமதை பணிந்தேனே, குற்றமெல்லாம் நீங்கிடவே தொழுதேனே, இன்பமெல்லாம் நீங்கிடவே தொழுதேனே.
கருணை மழை பொழியும் கல்விழிகள் காலமெல்லாம் உந்தன் அருள்மொழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள் காலமெல்லாம் உந்தன் அருள்மொழிகள். காலமெல்லாம் உந்தன் அருள்மொழிகள். அள்ளி மலர் பாதம் அதை தெள்ளி தமிழினிலே இசை பாடி தேவா உனை புகழ்ந்து கவி பாடி.
ஐயோ! மச்சான், தூக்கி வைடா மச்சான், தூக்கி வைடா. தூக்கி வைடா, மச்சான். தூக்கி வைடா மச்சான். வீட்டு கூப்பிடுற ஐயாவே, வீட்டு கூப்பிடுற ஐயாவே.
தெள்ளி தமிழினிலே இசை பாடி தேவா உனை புகழ்ந்து கவி
கூப்பிடுறா மச்சான். ஏம்மா, நல்லா தான் வந்தாரு.
தெள்ளி தமிழினிலே இசை பாடி
ஐயோ.
இசை பாடி
தெள்ளி தமிழினிலே இசை பாடி தேவா உனை புகழ்ந்து கவி பாடி.
ஆ, ஐயோ. ஐயோ.
தேவா உன்னை புகழ்ந்தேன் கவி பாடி.
அள்ளிமலர் பாதமதை பணிந்தேனே துன்பமெல்லாம் நீக்கியதை
மச்சான், இருடா, இருடா, போதும்.
துன்பமெல்லாம் நீக்கியதை தொழுதேனே.
ஐயோ.
துக்கமெல்லாம் நீ தொழுதே.
ஏய் பெட்டி பார்த்து பண்ணுங்க.
அத்தா
இரு, இரு, அம்மா. நான் என்ன பண்ணுறதுல மச்சான், பக்கத்து கொஞ்சம்.
ஏடா
டேய், ஐயா செத்துட்டாரா.
ஐயா செத்து போடாரு. ஐயோ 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 ஐயோ.
மச்சான், பக்கத்து கொஞ்சம் கொஞ்சம் நான் உள்ள போய் பக்கத்து.
சாமானே.
ஐயோ, எஜமா, கல்யாணம் வந்து 9 மணிக்கு போய் கொஞ்சம் பைபாஸ் ஆல போகணும்னு வேண்டி போவியோ, இதுக்கு மேல நீ போக மாட்டியோ? என் சம்சாரத்துக்கு மாத்திரை கொடுக்குற நீயே, உனக்கு இப்ப குடுத்துருக்கிற வாயில போகலையே, நான் என்ன பண்ணுன்னு தெரியலையே. 3 லட்சம் அட்வான்ஸ் உன்னை நம்பி குடுத்துருக்குறா சாமி. முதல் குத்து ஓடுறதுக்கு என்ன பாவத்து எஜமா? வாய் திறந்து பேசுறா வந்து பேசுறா, வந்து பேசுறா.
என்ன பங்காளியா?
மச்சான், பாதத்தை ஒரு மூணு மணி சுத்துற ஆயாவன்.
ஓ. போடா அப்படி. ஏண்டா இங்க யாரு என்ன வேலை செய்துங்கிறாரு? அவருக்கு நான் செத்துட்டாரு அவருக்கு நான். ஏண்டா மூதேவியா?
அம்மா, ஐயா சாவல.
ஏய் அடா கழுத்து மேல அடிக்கிற உன்னை. டேய்
மச்சான்,
ஏறா தூக்கூடாது ஏன்
சாவல.
ஏறா தூக்கூடாது.
ஏய், ஐயா செத்துட்டு திருப்பி எழுந்து வந்துக்கிறாரா? மூஞ்சில் சாம்பல் பூசிக்கிட்டு அப்படியே இருக்குது பாரு. மச்சான், வாடா.
ஓ வாடா போலாம். வச்சுக்க போ. மூதேவி மூதேவி.
கமலவல்லி, ஒரு இன்ப செய்தி நமது மகன் விஜயா நளினா அயல்நாடு சென்ற பட்டப்படி முடித்துவிட்ட தாயகம்.
அத்தா, இவ்வளவு விரைவாக எனக்கு எதிர்பார்த்த காரணம் என்னவென்று நான் அறிந்து கொள்ளலாமா?